அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, National Commission for SC ST OBC இந்த மூன்று விஷயத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இது வந்து இந்த மூன்றுமே பார்த்தோன்னா இப்போது சட்டப்பூர்வமான அமைப்பு. ஸோ வந்து இது கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், இது மூன்றுமே. ஸோ அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிகள் இதில் சொல்லியிருக்கேன். விதி 338 அப்படின்றது National Commission for Schedule Caste, அதாவது வந்து பட்டியல் இனத்தவருக்கான தேசிய ஆணையம் அப்படின்றத சொல்லுது. 338A இது வந்து பார்த்தோன்னா 89வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் 2003 தனியாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த என்சி எஸ்சி அண்ட் எஸ்டி அப்படின்ற இருந்த அமைப்பை ரெண்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க 2003. அதுக்கப்புறம் நேஷனல் கமிஷன் ஃபார் OBC இது வந்து 102வது சட்டத்திருத்தத்தின் அடிப்படையில் தான் சொருகப்பட்டிருக்கும். ஸோ வந்து பார்த்தோன்னா வந்து 2018 வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த 338Bயும் 342ன்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கலும் சேர்க்கப்பட்டிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இது உருவாக்கப்பட்டது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ அது எப்படின்றத பார்ப்போம். ஸோ முதல்ல பார்த்தோன்னா நமக்கு பட்டியல் சாதிகளுக்கான தேசிய ஆணையத்தை பார்ப்போம். ஸோ 338இன் கீழே தான் முதன் முதலாக இதற்காக ஸோ வந்து நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ்சி இதன் அடிப்படையில் வந்து ஒரு சிறப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் ஸோ 1978 இந்த கமிஷன் வந்து ரெண்டு பேருக்கும் ஒன்றா தான் இருந்துச்சு. National Commission for SC and ST so ஒன்றா தான் இருந்துச்சு. அதற்கப்புறம் 87 அதனுடைய பேர் மாற்றுறாங்க. ஸோ என்ன அப்படின்னா National Commission for SC and ST அப்படின்ற மாதிரி வந்து பேர் மாற்றினாங்க. ஸோ வந்து பேர் மாற்றினது எப்படின்னா 87, பட் உருவாக்கப்பட்டது 78. இது எப்போ பிரிஞ்சதுன்னு கேட்டாங்கன்னா 2003 சட்டப்படி பிரிஞ்சிருக்கும். 2003 சட்டப்படி பிரிஞ்சிருக்கும். அடுத்தாக வந்து இதனுடைய தலைமையகம் டெல்லியில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இதனுடைய இந்த நேஷனல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல் காஸ்ட்ல பொறுத்த வரைக்கும் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் 5 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஸோ 89 சட்டத்திருத்தத்தின் அடிப்படையில் தான் இது தனித்தனியாக பிரிக்கப்பட்டது அப்படின்றத சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் இவங்களுடைய பதவிக்காலம் பதவியேற்றதிலிருந்து 3 ஆண்டுகள் பதவியில் இருப்பாங்க. அடுத்து இவங்களுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸோ வந்து இவங்களுக்கு வழங்கப்படக்கூடிய சலுகைகளை வந்து ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. அடுத்ததாக வந்து அவங்களுடைய உரிமைகள் பாதிக்கப்படுதான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அவங்களுடைய சமூக பொருளாதார வளர்ச்சி, ஸோ அவங்கள வந்து மேம்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளில் அரசு ஈடுபடுதா, அடுத்து வந்து வேற என்னென்ன பண்ணணுன்ற மாதிரி அறிக்கைகள் கொடுப்பாங்க. ஸோ திட்டமிடுதல் அதற்கான பணிகள்லாம் ஈடுபடுவாங்க. ஸோ இவங்களோட அறிக்கைகளை யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு எவ்ரி இயர். ஸோ குடியரசுத் தலைவருக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து கொடுப்பாங்க. அதை அவர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து பட்டியல் மற்றும் ஸோ இது வந்து பழங்குடி இனத்திற்கான தேசிய ஆணையம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சட்டப்பிரிவு 338A எப்போ உருவாக்கப்பட்டதுன்ற டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்னது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் பார்க்குறப்போ 2003 சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் 2004 பிப்ரவரி 19ஆம் தேதி பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கே எப்படி வந்து பட்டியலினத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் இது பழங்குடியினரோட நலனுக்காக உண்டாக்கப்பட்டது. இதில் டோட்டலாக பார்த்தோன்னா ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர் மற்றும் 3 உறுப்பினர்கள் அப்படின்றவங்க இருப்பாங்க. ஸோ இதனுடைய பதவிக்காலம் 3 ஆண்டுகள். இதனை யார் வந்து நியமிக்கிறார்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். அங்கேயும் குடியரசுத் தலைவர் தான், இங்கேயும் குடியரசுத் தலைவர் தான். செயல்பாடுகள் மற்றும் கடமைகள் அங்கே எப்படியோ அதே மாதிரி தான் இங்கேயும்.
நெக்ஸ்ட் வந்து அடுத்தாக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான தேசிய ஆணையம். ஸோ இது வந்து நேஷனல் கமிஷன் ஃபார் பிசி அப்படிங்கிறது. இது வந்து இதற்கு முன்னாடி வந்து சட்டப்பூர்வ அமைப்பாக கிடையாது. 2018 தான் இதற்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அப்படின்றது கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்னாடி இது வந்து ஒரு ஸ்டாச்சுவேட்டரி பாடியாக தான் இருந்தது. ஸோ வந்து பார்லிமெண்ட் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக தான் இருந்தது. ஸோ 2018 தான் 102வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் இதை சேர்த்துட்டாங்க. ஸோ இதில் நமக்கு 2 ஆர்டிகல் சேர்க்கப்பட்டிருக்கும். ஸோ 338B மற்றும் 342A, 342A அப்படின்ற 2 ஆர்டிகல் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். இது எதற்காகன்னு சொல்லி பார்த்தோன்னா ஓபிசியினுடைய வளர்ச்சி மற்றும் அவங்களுடைய சமூக செயல்பாடுகளுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த national commission for BC. Next வந்து இதனை வந்து உருவாக்குறவர் யாருன்னு சொல்லி பார்க்குறப்ப குடியரசுத் தலைவர். அடுத்ததாக இந்த நேஷனல் ஸோ வந்து இந்த ஓபிசி இடஒதுக்கீடு தொடர்பாக கடைசியாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். ரோஹிணி குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அது தொடர்பாகவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஸோ வந்து இந்த 3 கமிஷன்ஸு, அது உருவாக்கப்பட்ட வருடம், இது அடுத்ததாக வந்து அந்த கம்போசிஷன், இது எல்லாமே முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு சட்டப்பூர்வமான அமைப்பில் வருது. நமக்கு விதிகள் ரொம்ப முக்கியம். ஸோ விதிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 338 ஷெட்யூல் காஸ்ட் பற்றி சொல்லும், 338A வந்து schedule tribe, so national commission for schedule ட்ரைபை சொல்லும், 338B வந்து ஓபிசி, நேஷனல் கமிஷன் ஃபார் ஓபிசியை சொல்லும். ஸோ நமக்கு வந்து பார்த்தோம்னா இவ்வளோதான். ஸோ இதற்கு முன்னாடி வந்து இந்த ஏன் இந்த 1990 கொடுத்துருக்கேன்னா, இதற்கு முன்னாடி 1978 இது உருவாக்கப்பட்டப்போ நான் ஸ்டாச்சுவேட்டரி பாடியாக தான் இருந்தது. ஸோ வந்து இது பொறுத்த வரைக்கும் பல்வேறு உறுப்பினர்களை கொண்ட சட்டப்பூர்வம் இல்லாத அமைப்பாக தான் இது இருந்தது. எப்போ இது சட்டப்பூர்வமான அமைப்பாக மாறுதுன்னா 1990 65வது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி தான் இது சட்டப்பூர்வமான அமைப்பாக மாறுது. நான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்க இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வமாக எப்போ மாறுச்சுன்றதான் இங்கே கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் இந்த ஓபிசி கமிஷன்றது 1993 உருவாக்கப்பட்டிருக்கும். அப்போ அது சட்டப்பூர்வம் இல்லாத அமைப்பு. சட்டப்பூர்வம் இல்லாத அமைப்பு எப்போ சட்டப்பூர்வம் அங்கீகாரம் கிடைக்குதுன்னு பார்த்தோன்னா 2018 தான் அது கிடைக்குது. இந்த மூன்று முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.